Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போகிற படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Good Bad Ugly. இந்த படத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தல ajithkumar hero பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன். இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல தல ajithkumar ரெட் டிராகன் அப்படிங்கிற நேமோட இருக்க மிகப்பெரிய கேங்ஸ்டர். ஆனா இவரோட கேங்ஸ்டர் ஒர்க் அவரோட ஒய்ஃபான த்ரிஷாவுக்கு பிடிக்கல. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தைய கூட ajithkumar அவரை த்ரிஷா தொட விட மாட்டாங்க. நீ கேங்ஸ்டரா இருந்தா நீ எங்க கூட எல்லாம் இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ தன்னோட ஒய்ஃப் அப்புறம் பையனுக்காக அஜித் ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு திரும்பி ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வந்துட்டு தன்னோட ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ajithkumar நினைக்கிறாரு. ஆனா அவரோட பையன் சேம் டைம் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. ஸோ ajithkumar தன்னோட பையனை காப்பாத்துறதுக்காக களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Good Bad Ugly. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துரும். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, படத்துல ஹீரோவான ajithkumar அவரு வழக்கமா ஒரு மாஸ் ஹீரோ படத்துல மாஸ் ஹீரோ எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுவாரோ அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எங்கும் அஜித் எதிலும் அஜித் தான் இந்த படம் ஃபுல்லா. அதுக்கேற்ற மாதிரி அவரோட மாசான அப்பியரன்ஸை படம் ஃபுல்லா காட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருந்த அர்ஜுன் தாஸ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததா த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லின்னு படத்தில் நடித்தவங்க எல்லாரும் டேரக்டர் என்ன சொல்லியிருந்தாரோ அதை பர்ஃபார்மன்ஸாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது படம் பார்க்குறப்ப தெரியுது. அடுத்ததான் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஒளிப்பதிவு அபிநந்தன் பண்ணியிருக்காரு. கிராண்டா கலர்ஃபுல்லா ஒரு மாஸ் ஹீரோ ஆக்ஷன் பிலிம்க்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டா கொடுத்துருக்காரு. மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு. ஆகா ஓகோன்னு சொல்ல முடியாட்டியும் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. ஆனா ஜிவி பிரகாஷ் சாங்ஸுக்காக பெருசா மெனக்கட்ட மாதிரி தெரியல. ஏன்னா படம் ஃபுல்லா மற்ற மியூ மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்களோட படங்கள்ல போட்ட ஹிட்டான சாங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து படம் ஃபுல்லா அங்கங்க ரெஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஈஸியா படத்தோட ஃப்ளோவில் சாங்ஸை ஜிவி பிரகாஷ் வச்சுட்டாரு. அந்த சாங்ஸ் படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸும் படத்தில் நல்லாவே இருந்துச்சு. கிளப் பேசிஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும், அது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. Next story and screenplay பற்றி சொல்லணும்னா, ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி பார்த்து பழகின பழைய ஸ்டோரி லைன் தான். ஒரு கேங்ஸ்டர் அவரோட ஃபேமிலிக்காக கேங்ஸ்டர் தொழிலே வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வெளியில வருது. பட் திரும்பி ஃபேமிலிக்காக தன்னோட கேங்ஸ்டர் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறது. இது ஆல்ரெடி நம்ம நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்து பழகின பழைய ஸ்டோரி லைன் தான். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா பழைய ஸ்டோரினாலும் ஸ்க்ரீன் பிளேல நல்லா பண்ணி படத்தை சுவாரஸ்யமாக்கலாம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேக்கு நான் இதுக்கு முன்னாடி ஜிவி பிரகாஷ்க்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனோ அது அப்படியே கிட்டத்தட்ட ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பொருந்தும். ஏன்னா தல அஜித் இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள்ல ஹிட்டான படங்கள்ல இருக்க நல்ல சாங்ஸு, ஹிட்டான படங்கள்ல இருக்க நல்ல சீன்ஸ் எல்லாம் எடுத்து இவரோட ஸ்க்ரீன் பிளேல அங்கங்கே பொருத்தி சீன்ஸை கனெக்ட் பண்ணியிருக்காரு. சில இடங்கள்ல மட்டும் இவரு ஓனா சில சீன்ஸை யோசிச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வரும், இன்ட்ரோல் பிஃபோர் ஒரு ட்விஸ்ட் வரும். அந்த ட்விஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அந்த ட்விஸ்ட்டை பேஸ் பண்ணி வர இன்ட்ரோல் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு. அந்த ட்விஸ்ட்டுமே தல அஜித் இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு படத்தோட கிட்டத்தட்ட ஒரு ரெஃபரன்ஸ் தான். நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா செகண்ட் ஹாஃபோட கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோர் ஒரு ட்விஸ்ட் மட்டும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது நான் கொஞ்சம் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணேன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி. மற்றபடி எல்லா சீன்ஸும் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு என்ன சொன்னனோ அதேமாரி அவர் அஜித்குமாரோட அவரோட பழைய படங்கள்ல இருக்க சீன்ஸ் எல்லாத்தையும் ரெஃபரன்ஸாக வச்சு கொண்டு போயிட்டாங்க. So first half and second ஹாஃபோட screen play ஃபுல்லாக நம்ம ஈஸியாக யூகிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்ட்ராங் கோரா ஒரு விஷயம் என்னன்னா அஜித் குமார் அவருக்கும் அவரோட பையன் அவங்களுக்கும் இடையில வர வேண்டிய ஸ்ட்ராங்கான சென்டிமெண்ட் சீக்வன்ஸ் அது இவங்க ப்ராப்பராக இந்த படத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. ஸோ என்னதான் எமோஷ்னலான சீன்ஸ் வந்தாலும் நமக்குள்ள ஒரு கனெக்டை உருவாக்கவே இல்லை. ஸோ எமோஷ்னலான சீக்வன்சஸை இவங்க இன்னுமே நல்லா பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு நெகட்டிவ் கேரக்டரான அர்ஜுன் தாஸ் அவரோட கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த இன்ட்ரோல் பிஃபோர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டுற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல சில சீன்ஸ்லையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டுவாங்க. அதுக்கப்புறம் டோட்டலாக டம்மி பண்ணிட்டாங்க. ஸோ நெகட்டிவ் கேரக்டரை இன்னுமே ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கலாம். அடுத்ததாக இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இஷ்டத்துக்கு எடுத்திருப்பாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எங்கும் அஜித் எதிலும் அஜித் தான். ஹீரோயிசம் பில்டப்பு படத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இவங்க ஹீரோயிசம் பில்டப்பில் தான் படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படம் அஜித்குமார் அவரோட தீவிரமான ரசிகர்களுக்கும் அவரோட தீவிரமான வெறியர்களுக்குமான படம். அவங்களுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற ஆடியன்ஸுக்கெல்லாம் இந்த படம் எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த படத்துல நிறைய இடங்கள்ல கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் செக்ஷுவலா ஒரு டான்ஸ் இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.